ஏதோ தேருக்கெல்லாம் போடுற மாதிரி இருக்கே. My God. Gurumurthy Sivachariyar Kapaleeswarar கோயிலில் அம்பாளுக்கு படி ஸ்ரத்தையாக அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணி அபிஷேகம் பண்ணுற சிவாச்சாரியார்களை எனக்கு பிடிச்ச ஒரு டாப் த்ரீ ஹிட் லிஸ்ட் இருக்கு இல்லையா, அது இவர் ஒருவர், குருமூர்த்தி.
கற்பகாம்பாள்
குருமூர்த்தி இவர் ரமேஷா, ரொம்ப பாலாஜி குருக்கள் இருக்கவே இருக்கார், கேட்க வேண்டாம். ரொம்ப நல்லா இருக்கு. இது எந்த கோயில்?
அம்மன் கோயில் சார், மேக்காவத்தம்மன், மேக்காவ நாச்சியார்னு சொல்லிட்டு ஈசிஆரில் கடலூர் கிராமம்னு கேள்விப்பட்டிருக்கேன். கல்பாக்கம் பக்கத்தில் பக்கத்தில் உள்ளே போன இன்டீரியராக பையன் அங்கே தான் பூஜை பண்ணுறாரு கோயில்.
கல்பாக்கம் பக்கத்தில். அதான் உங்கள் ஊர் கோயில். உங்கள் பையன் பூஜை பண்ணுறாரா?
ஆமாம், எங்கள் நேட்டிவ் பிளேஸ் அது வந்து குலதெய்வம்.
அங்கே என்ன விசேஷம் இப்போ?
நம்ம மயிலாப்பூர்லாம் நிறைய பேர் வராங்க.
இல்லை, இவ்வளோ பெரிய மாலை இங்கே என்ன விசேஷம்?
ஆமாம், குலதெய்வம் சென்னையிலேருந்து வராங்க, நிறைய பேர் வராங்க. குலதெய்வ கோயில் பெரிய ஃபேமஸ் கோயில், அம்மன் கோயில்.
அடே அப்பா, குலதெய்வ கோயில். ஓ, அம்பாள் தானே?
ஆமாம், அம்பாள் தான்.
மேகாவத்தா
மேக்காவ் நாச்சியார்ன்ட்டு பேர் அம்பாளுக்கு. நாச்சியார்.
இது வைணவ பேர் மாதிரி இருக்கு, மேகாவ் நாச்சியான்னு.
ஆமாம், அது அந்த நாளில் ரொம்ப ஃபேமஸான கோயில்.
ஆ,
கடல் கடல்லேருந்து கிடைச்சதான் அந்த அம்பாள் சிலை.
ஓ, இது ரொம்ப பாரம் ஜாஸ்தியாக இருக்கு எனக்கு. ரொம்ப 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 நல்லா இருக்கு. ரொம்ப சந்தோஷம். தாயே பராசக்தி நம்ம அம்பாளுக்கு போடலாம். இந்த சூடி கொடுத்த சுடற்கொடி மாதிரி நான் மாலையை போட்டுட்டு என் அம்பாளுக்கு போட போகிறேன். பாஸ் போட்டுக்கோ. இதுக்கு மேலே போடலாம்.
மஞ்சள் அப்படியே வச்சுருக்கீங்க போல.
நீங்கள் கொடுத்ததுதான் இல்லை, நான் போட்டுட்டேன், அம்பாளுக்கு போட்டுட்டேன். ரொம்ப பிரச்சனை. வாங்கோ, நீங்கள் அப்படியே தமிழ் அர்ச்சனை ஒன்று சொல்லிடுங்க. இவர் வந்துட்டு அப்புறம் அர்ச்சனை பண்ணாமல் போனாரு.
ஓம் திருநிலை நாயகி தேவி போற்றி, கருந்தார் குழலுமை கௌரி போற்றி, மங்கள நாயகி மாமணி போற்றி, எங்கும் நிறைந்த இன்பொருள் போற்றி, இளமை நாயகி எந்தாய் போற்றி, வளமை நல்கும் வள்ளியே போற்றி, ஆழை போல் மொழியாளே போற்றி, ஏழை வயிற்றனை பெற்றோய் போற்றி, பால்வளை நாயகி பார்ப்பதி போற்றி, சூழ் கொண்டுலகலாம் தோற்றினாய் போற்றி, அறம்வளர் நாயகி அம்மை போற்றி, மரம் கடி இளைஞன் மனோன்மணி போற்றி, போகம் மார்த்த பொற்கொடி போற்றி, பாகம் பிரியா பராபரை போற்றி, உளவுயிர் வளர்க்கும் ஒருத்தி போற்றி, மலர்தல் குவிதலை மணமலர் போற்றி, கத்துக்கடல் வரா முத்தே போற்றி, நத்தும் அடியார் நட்பே போற்றி, கற்றவர் கின்ப கடலே போற்றி, மற்றவர் கெட்டா வான்மொழி போற்றி, சிவகாமி அம்மை செல்வி போற்றி, புவனப் பொருள்களில் பொருந்தினாய் போற்றி, வலிதாய் எத்தமர் வந்தாய் போற்றி, கலிசூழாவகை காப்பாய் போற்றி, வண்டுவார் ஒளி மாதா போற்றி, செண்டாடும் இடை சுவையே போற்றி, உளவுயிர் வளர்க்கும் ஒருத்தி போற்றி, கற்பக வள்ளி உன் கடலினை போற்றி போற்றி.
ரொம்ப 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 அழகாக இருக்கு.
இன்னும் நிறைய சொல்லணும். டைம் சாரி, நீங்களும் பிஸியாக இருக்கலாம்.
ஆ ஆமாம், நிறைய பேஷண்ட் வெயிட் பண்ணுறேன். ஆனால் உங்களை வெயிட் பண்ண சொல்லி உங்களை கூப்பிட்டேன். நான் பேசிட்டு இருக்கேன்.
ரொம்ப ரொம்ப thank you so much sir.
அவ்வளோ. நான் கடைசியாக போயிருந்த கற்பாம்பாள் பாட்டு கூட உங்களுக்கு அனுப்பிச்சு நினைக்கிறேன்.
ஆமாம், பார்த்தேன் பா பார்த்தேன் கேட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது.
கேட்டேன். க கற்பகம் உன்னை நினைத்தால் கண்ணீர் வழிகிறதடி,
ஆமாம், நல்லா ரொம்ப நல்லா ரொம்ப நல்லா இருந்தது, பார்த்தேன்.
மென்பதம் பற்றவே உருகி துடிக்குதடின்னு ஒரு பாட்டை ஆரம்பிச்சிருக்கேன்.
நல்லா இருந்தது.
ரொம்ப அழகாக வந்திருக்கு அந்த பாட்டை. மகிழ்ச்சி. ரமேஷ் எல்லாரும் கேட்டேன்னு சொல்லுங்க. நம்ம அமைதியாக சாமி வெளியில் சரியாக போயிட்டு.
ஆ, பரவாயில்ல சார்.
என்ன மாறுறது?